நம்ம பேரனுக்கு இந்த கலர் போட்டால் சும்மா செம்மையாக சூப்பராக இருக்கு. எல்லாமே நல்லா தான் இருக்குது. பரவாயில்லையே, நம்ம மருமகளும் நல்லா ட்ரெஸ் எடுக்கிறா.
அத்தை இந்தாங்க அத்தை டீ. என்னத்தை தம்பிக்கா ட்ரெஸ் இங்கே கொடுங்க பார்க்குறேன்.
ஆளும் முகரையே. ஏண்டி இந்த ட்ரெஸ்ஸை பார்க்க தான் உனக்கு மனசு வருமாடி? உனக்கே குழந்தை இல்லை, இதை நீ பார்த்து நீ தொட்டு எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் என்னடி பண்ணுவேன்? மூஞ்சியும் முகரையும் பாரு, போடி.
ஏன் இப்படி மனசு கஷ்டப்படுற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க? என்னத்த கூறுகட்டத்தனமா பேசுறீங்க? அவங்களுக்கு குழந்தை இல்லாட்டினா தம்பியோட துணியை தொடவே கூடாதா? தம்பியை பார்க்கவே கூடாதா? என்னதான் நீங்க பேசுறீங்க? எந்த காலத்துல இருக்கீங்க? குழந்தை இல்லாட்டினா பார்க்க கூடாதா என்ன?
பொடி பைத்தியக்காரி, உனக்கெல்லாம் என்ன தெரியும்? குழந்தை இல்லாதவங்க கண்ணு என் பேரன் மேலே பட்டுச்சுன்னு வச்சுக்க, என் பேரனுக்கு ஒன்று இல்லாட்டி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் தெரியாமல் தெரியாத. இனிமேல் குழந்தை பக்கத்தில் அவளை விடவே விடாத.
இப்படி ஏதாச்சும் பேசிட்டு இருந்தீங்க உங்களை தான் முதியோர் இல்லத்துல போய் சேர்த்து விட்டு வந்துருவேன். உங்க கண்ணு தான் என் பிள்ளைக்கு ஏதாச்சும் பண்ணும். சௌமியா, நீங்க அவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்காதீங்க. அது உங்க பிள்ளை, நீங்க தான் பாத்துக்கணும். விடு பிரியா, அவங்க என்னமோ பேசிட்டு போட்டோம். என் மனசார என் மயனா தான் அவனை நினைக்கிறேன், அப்படிதான் பாத்துக்குவேன் நான்.